புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜாதகம் சார்ந்த ஜோதிடம் சார்ந்த சந்தேகங்களுக்கும், குறிப்பாக தாந்திரீகம் சார்ந்த நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கு நல்ல தீர்வுகளையும் நல்ல பதில்களையும் கொடுக்கறதுக்காக Sree Tantric Astrology நிறுவனர் மற்றும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரீக ஜோதிடர் Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்றுலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவன் அருள்ல நல்லா இருக்கேன் மேம். எனது நான் என செருக்கில் மமதை உற்றலைந்த என்னை இனிய நாக்கி இணைய வைத்த அன்பு மூர்த்தியே, ஒரு கணத்துள் எனதுளத்தை உருக வைத்த உனது நாமம் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம் மேம்.
மகிழ்ச்சி சார்.
மகிழ்ச்சி.
எல்லாருக்குமே வந்து வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ஃப்ளாட்ஸாக இருக்கட்டும், அப்பார்ட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு அரை சென்ட்டாவது நான் வாங்கி, ஒரு 2 சென்ட்டாவது வாங்கி நான் வீடு கட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த காலத்துலேருந்து இருக்கிற இடத்துல ஒரு மண் வீடாவது குடிசையாவது போட்டு வாழ்ந்துட்டு இருந்தோம் நம்மெல்லாம். பட் இப்போ வந்து ஒரு வீடு இல்லை வாடகை கொஞ்சம் ஒரு அதிகப்படியாக ஒரு 5000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு வாடகையில் இருக்கிறதே கொஞ்சம் ரொம்ப ஒரு எட்டாக்கனி மாதிரி இருக்குது. அப்போது நாங்கள் வந்து சொந்த வீடு கட்ட முடியுமா, இல்லை கடைசி வரைக்கும் நாங்கள் வாடகை வீட்லேயே தான் நாங்கள் இருக்கணுமா சார்?
அது அதாவது அவங்க அவங்க வாங்கிட்டு வர வரம் இது. இது எப்படின்னா பொத்தம் பொதுவாக சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லாரும் வாங்க, எல்லாரும் வீடு வாங்கிடலாம், எல்லாரும் இஎம்ஐயில் வாங்கிடலான்னு எல்லாரையும் கடனாளி ஆக்கி விட்டுறக்கூடாது. அதாவது இதில் பொறுத்த வரைக்கும் உண்மை நிலை என்ன அப்படின்னா, இதில் ஒரு 100 பேர் இருந்தாங்கன்னா ஒரு 40 பேருக்கு தான் உண்மை, யதார்த்த உண்மை. 40 பேருக்கு தான் சொத்துக்கள் அமைஞ்சுட்டே போகும். அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அவரவரோட ஜனன கால ஜாதகம். இப்படி கை காட்டினோம்னா தலையெழுத்துனா ஒன்றும் கிடையாது. தலையெழுத்து அப்படின்னு சொன்னால் அவருடைய சுய ஜாதகம்னு அர்த்தம். அப்போது சில பேருக்கு, பல பேருக்கு என்ன ஆகுது அப்படின்னா அது ஒரு எட்டாக்கனியாக தான் இருந்துட்டு இருக்குங்கிறதா யதார்த்த உண்மை. பட் இதுக்கு தான் நான் அடிக்கடி நிகழ்ச்சியில் சொல்லுவேன், வந்து சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு ஒரே வீடு தான், வாடகை வீடு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இருக்குன்னு அந்த மனப்பக்குவத்தை கொண்டு வந்துடணும். அப்போ சில பேருக்கு அதை ஏற்றுக்க முடியாத சூழ்நிலை வர்றதுனால தான் அந்த பக்குவ நிலை வராதனால என்ன ஆயிடுது அப்படின்னா, இவங்க போய் கடனை வாங்குறது, ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம் இருக்கும்போது 2 லட்ச ரூபா இஎம்ஐ கட்டுற சூழ்நிலைக்கு போய்க்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகிறனால கிட்டக்க போகிற மாதிரி போகும், வீடு வர்ற மாதிரி வரும். எல்லா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு வாஸ்து கிஸ்து எல்லாம் பார்த்து கட்டினாலும் எல்லாத்தையும் கட்டிட்டு யாருக்கு அந்த அமைப்பு இருக்கோ அவங்களுக்கு விற்றுட்டு போயிடுவாங்க. இது ஒரு வருத்தமான உண்மை. அப்போ அந்த வீடு வாசல் இந்த அமைப்பெல்லாம் இருக்குன்னா ஒரு சுய ஜாதகத்துக்கு நல்லா புரிஞ்சுக்கணும் நண்பர்களே.
என்ன பாவங்கள் இருந்தாலும் சரி, லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். அதே மாதிரி நல்ல வீடு அமையணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நாலாம் பாவம் நல்லாயிருக்கும். சில லக்னக்காரர்களுக்கு நான் பாசத்தோடு சொல்கிறேன், பணிவோடு சொல்கிறேன், அவங்களுக்கு எத்தனை வாஸ்துக்காரங்களை வச்சு பார்த்தாலும் சரி, எத்தனை ஆளுங்களை வச்சு பார்த்தாலும் சரி, அந்த குறையோடு இருக்கக்கூடிய வீடு தான் அவங்களுக்கு யோகத்தை கொடுக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மித்துக்குள்ளே போகக்கூடாது. ஜோதிடம் என்பது சாஸ்திரம். அப்போ சின்ன சின்ன விஷயங்கள் இந்த வாஸ்து இதெல்லாம் வந்து உபசாஸ்திரம். அப்போ சாஸ்திரத்தோடு வச்சுட்டு அந்த பாவங்கள் ஒருவேளை சில பேருக்கு அந்த முடுக்கு வீட்டில் தான் இருப்பாங்க, ஆனால் கோடீஸ்வரங்களாக வாழ்வாங்க. ஸோ நம்மளுடைய சுயஜாதகத்தை நம்ம பார்த்துக்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக அந்த தாந்திரிக ஜோதிட வகையில் பார்க்கும் பொழுது, இப்படி தாங்க அவங்க வாழ்வாங்கன்னு சொல்லும் போது அவங்க அப்படித்தான் வாழ்வாங்க. புரியுதுங்களா? அது மாதிரி நம்ம அன்பார்ந்த நேயர்கள், நம்ம சனிக்கிழமை நேயர்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த மாதிரி அமைப்புகளை நீங்கள் கண்டுபிடிக்கும் போது எந்த காலங்களில் இது அமையுங்கிறத நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா அது நிற்குமா நிற்காதாங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா இன்னும் சொல்ல போனால் the best investment வந்து பீயிங் டெனண்ட்டு தான் பெஸ்ட்டுங்கிறது தான் ஃபினான்ஷியல் தியரிஸ் சொல்லுது. பட் இருந்தாலும் அந்த அமைப்புகளை ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது, குறிப்பாக நம்ம மலையாள ரீதியாக நம்ம முறையில் பார்க்கும் பொழுது கண்டறியலாம்ங்கிறது தான் யதார்த்த உண்மை.
தொடர்ந்து பேசலாம் சார். நேயர் இணைப்பில் இருக்காங்க.
ஷோர் ஷோர்.
வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க மேடம், அலமேலு பேசுகிறேங்க மேடம்.
சரிம்மா, யாருக்காக கேட்குறீங்க?
என் பொண்ணுக்காக கேட்கணுங்க மேடம்.
ஓகே, பொண்ணோட பேரு, அவங்களோட ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
மௌனிகா, சிம்ம ராசி, பூர நட்சத்திரங்க மேடம்.
ஓகேம்மா, உங்களுடைய கேள்வி என்ன?
பாப்பாவுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், அதுக்காக தான் மேடம் ஃபோன் பேசுகிறேன்.
நிச்சயமாம்மா, சார் உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க.
காலை வணக்கம் அலமேலு அம்மா.
காலை வணக்கங்க சார்.
அம்மா, உங்கள் பொண்ணுக்கு லக்னம் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
தெரியலைங்க சார்.
சரிம்மா, உங்கள் பொண்ணை பொறுத்த வரைக்கும்மா லக்னம் தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏன் இதை அன்போடு சொல்கிறேன்னா, ஒரு உடம்புக்கு தலைக்கு சமம் தான் லக்னம். அதனால் அதையும் தெரிஞ்சுக்கோங்க. எனினும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த நிகழ்ச்சி முடித்ததுக்கு அப்புறமா சாயங்காலம் ஒரு 5 மணி வாக்கில் எங்கள் ஸ்டாஃப் கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வந்து நான் அன்பு பரிசு தரேன்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ஒரு அன்பு ஒரு பூஜை செய்கிற மாதிரி ஒரு பொருள் அனுப்புகிறேம்மா, அதை விடாமல் பூஜை செஞ்சுட்டே வாங்க. அதே மாதிரி சிவபார்வதி வழிபாடை விடக்கூடாதுமா. நீங்கள் சகல செல்வ வளம் தரும் சிவ போற்றி வழிபாடு அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் டைப் பண்ணுங்கள். அதில் ஒரு பாட்டு வரும், ஓம் ஒரு தலை மகனாய் உயர்ந்தோய் போற்றி அப்படின்னு வரும். அப்போ அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வர சொல்லுங்கம்மா. அவங்கள வாழ வைக்க போகிறது சிவபெருமானே. அதனால் சிவபார்வதி ஸ்வரூபமாக வழிபட சொல்லுங்கள். வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு உயிர் மந்திரமாக சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் காப்பாற்றணும், சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் ஜெயிக்க வைக்கணும்னு இந்த மூல மந்திரத்தை மனசார சொல்ல சொல்லுங்கம்மா. எல்லா வளத்தையும் அந்த சிவபார்வதி கொடுக்கட்டும்மா. அதே மாதிரி மறக்காமல் அந்த கால் பண்ணுங்கள். அந்த அன்பு பரிசுக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு அனுப்பி தரோம். அதை தொடர்ந்து பண்ணுங்கள். அடுத்த தடவை ஃபோன் பண்ணும்போது லக்னம் தெரிஞ்சு ஃபோன் பண்ணுங்கம்மா. நன்றி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம். வணக்கம்.
வணக்கம் சார், உங்க பேரு?
மேடம் விஸ்வநாதன் மேடம்.
யாருக்காக கேட்குறீங்க சார்?
என்னோட கேள்வி தான் மேடம்.
ஓகே, உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மேடம் மேஷ ராசி, கடக லக்னம்,
ம், நட்சத்திரம் சார்.
அஸ்வினி நட்சத்திரம் மேடம்.
ஓகே, உங்களுடைய கேள்வி சார்?
கேள்வி வந்து மேடம், எங்கள் தாத்தா வீடுக்கு நாங்கள் இருக்கோம் மேடம். நாங்கள்
ஓகே
எங்கள் தாத்தா வீட்டில் வந்துங்க தெய்வனி இருக்குன்னு சொல்கிறாங்க மேடம், சாபக்கேடு இருக்குன்னு சொல்கிறாங்க மேடம்.
Okay sir.
காலை வணக்கம் சகோதரரே.
வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். அதாவது இதை பற்றி தான் நம்ம இந்த நிலம் சொத்துகள் பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்
நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு பாசமாக ஒரு சகோதரனாக சொல்கிறேன், பழைய விஷயங்களை ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. நீங்கள் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 10 ரூபா ஒருத்தர் உதவி செஞ்சால் அதையும் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அவங்களுக்கு நீங்கள் 100 ரூபா செஞ்சுருப்பீங்க, அதை மறந்துருப்பீங்க. பழைய விஷயங்கள் நினச்சி நினச்சி ரொம்ப குழப்பிக்கிட்டே இருக்கீங்க, கரெக்டாக?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க சார்.
அதுதான் உங்கள்கிட்ட இருக்கிற மைனஸுங்க. அதனால் இந்த கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு ரொம்ப ரொம்ப போட்டு குழப்பிக்க வேணாங்க. உங்களுடைய பித்ருக்கள்னால் உங்கள் மூதாதையர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, சுய ஒழுக்கத்தோடு வாழ்ந்தாங்களா, தான தர்மங்கள் செய்தார்களா, எல்லாருக்கும் இல்லை பிரச்சனைக்குரிய ஆன்மாக்களாக இருந்தாங்களா, நீங்கள் தான் ஆராய்ச்சி பண்ணணும். இதை ஒரு மூணாவது மனிதன் சொல்கிறதுல விஷயம் இல்லை. இப்போ என் பாட்டம் முப்பாட்டம் யாருன்ற வரலாறு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போது அது மாதிரி நீங்கள் உங்கள் முப்பாட்டர்கள் எப்படி இருந்தாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அது எந்த கலையாக இருந்தாலும் சரி தான், ஜோதிட கலையாக இருந்தாலும் சரி, வாஸ்து கலையாக இருந்தாலும் சரி, எந்த கலையாக இருந்தாலும் சரி, மனிதர்களை வாழ வைக்கக்கூடிய அற்புதமான விஷயத்துக்கு தான் பயன்படுத்தணுமே ஒழிஞ்சு பயமுறுத்துறதுக்கு இருக்கக்கூடாது. அதனால் அவர்கள் நல்லவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த தோஷம் இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. அப்படி அதில் உங்களுக்கு கெட்ட விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் விடாமல் என்ன பண்ணுங்கள், உங்கள் இடத்துல 8 இடத்துல எடுத்துக்கோங்க. 8 இடத்துல மண் எடுத்துகிட்டு ஒரு நாள் வந்து நீங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு நான் பேசினேன்னு மட்டும் நீங்கள் மட்டும் கூப்பிட்டு சொல்லுங்கள். அப்போ அந்த டயத்தில் பேச சொன்னாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். அப்போ நான் எளிமையான ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லித்தரேன், அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கய்யா. பரம்பரை சொத்தில் வாழ்வதற்கு குடுப்பனை வேண்டும், புரிஞ்சுக்கணும். அதனால் அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கும் பொழுது அந்த மாதிரி அமைப்புகள் இருந்ததுன்னா பயன்படுத்திக்கோங்க. அதனால் பயமுறுத்தக்கூடிய எந்த கலையோ பயமுறுத்தக்கூடிய எந்த ஒரு மனிதர்கள்ட்ட போயிட்டே இருக்கிறதோட ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸை தேடி அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை தெரிஞ்சுக்கோங்க ஐயா. மட்டற்ற மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் விஜயங்க.
ஓகேம்மா, யாருக்கான கேள்வி இது?
என் பையனுக்காக பேசுகிறேன்.
பையனோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
என் பையன் பேர் சங்கர்.
ஓகே
ராசி வந்து கடகராசி, ரிஷப லக்னம்.
ஓகே,
டேட் ஆஃப் பர்த் 15/2/84.
சரிம்மா. நட்சத்திரமா?
நட்சத்திரம் பூச நட்சத்திரம் 2ஆம் பாதம்.
சரி, உங்களுடைய கேள்வியை சார் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் சார்.
அம்மா காலை வணக்கம்மா, சொல்லுங்கம்மா, உங்கள் கேள்வி கேட்கலாம்.
வணக்கம். என் பையனுக்காக வேண்டி கேட்குறேன். என் பையனுக்கு திருமணம் வந்து இப்படியே தள்ளி போயிட்டே தான் இருக்குது. ஆனால் எதுவும் அமைய மாட்டேங்கிறது. அது எதனாலங்கிறது எனக்கு தெரியல.
அம்மா இது வந்துமா ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேம்மா. உங்கள் பையன் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுமா, சரிங்களா? அவர்கிட்ட நீங்களே ஏதாவது தெரியாமல் ஒரு சின்ன பொய் சொல்லிட்டா கூட கோவம் வருமா, ரொம்ப சூஸியாக இருப்பா.
ம் ம்
அப்படி நான் சொல்கிறது புரியுதுங்களாம்மா? அப்படிங்கும்போது இவருடைய கரெக்டு தானே?
ஆமாம் ஆமாம், கேட்பார் வருவார்.
அதனால படக் படக்குன்னு பேசுவார். ரொம்ப என்ன சொல்கிறதுனா புதுசாக பழகக்கூடிய நபர்கள்ட்ட ரொம்ப கவனமாக தான் பேசுவார். ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனாக இருப்பாருமா. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக என்னைக்காவது உங்களுக்கு நம்ம வார்த்தைகளில் நம்பிக்கை இருந்தால் ஜனனகால ஜாதகத்தை வந்து பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துக்கோங்கம்மா. அதுக்குள்ள வழிபாடுகளை நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி அவர் பிடிச்சாருன்னா ஒரு முயலுக்கு ஒரு கால்னா அதில் ஒரே காலில் தான் நிற்பார். அதுக்குள்ள விஷயங்களை வந்து நீங்கள் மாற்றக்கூடியதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடுகளாக செஞ்சுட்டு வாங்க. எனினும் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்கம்மா. அந்த தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி அந்த சூட்சம ரீதியான சில காலங்கள் வரும். அந்த காலங்களில் சில வழிபாடுகளை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுது அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்குமா. வாய்ப்புகள் ஏற்படும் போது உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. நன்றிம்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் செல்வம் மேடம்.
ஓகே சார், யாருக்கா கேட்குறீங்க இந்த கேள்வி?
பொண்ணுக்காக கேட்கணும் மேடம்.
சரி, அவங்க வயது, அவங்க பேர் சொல்லுங்க, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
பவித்ரா, எஸ் பவித்ரா, தனுசு ராசி, மூல நட்சத்திரம்,
ம், ஓகே. லக்னம் சார்?
தேதி 8/7/1998 மேடம். மேரேஜுக்காக.
சரி, திருமணத்திற்காக கேட்குறீங்க. உங்க லக்னம் தெரியுமா?
ஆமாம் ஆமாம், லக்னம் தெரியல மேடம்.
சரி,
காலை வணக்கம் செல்வம் சகோதரரே.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம். நீங்கள் எப்பயுமே அடுத்த தடவை இதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அப்படிங்கும்போது உங்கள் பொண்ணோட லக்னம் தெரிஞ்சுக்கணும்.
ஆ சொல்லுங்கள்.
எனினும் நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன், நிறைய பேர் உங்களை போட்டு பயமுறுத்துவாங்க. இந்த மூல நட்சத்திர பெண்களுக்கு வந்து கல்யாணம் கஷ்டமாக இருக்கணும், இதெல்லாம் பொய். அதனால அதெல்லாம் நம்பாதீங்க. உங்கள் பொண்ணு நல்லா சூப்பராக இருப்பாங்க. எனினும் நீங்கள் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை உங்கள் பொண்ணோட ஜாதகத்தை பார்த்து கட்ட பொருத்தம் பார்த்து முடிங்க. அந்த கல்யாண விஷயங்களில் வரும்பொழுது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை விட உங்கள் தகுதியை விட கொஞ்சம் குறைவாக வரக்கூடிய அமைப்புகள் தான் நீங்கள் சொல்லக்கூடிய கணக்கில், மலையாள கணக்கில் நம்ம பொருட்சமாக சொல்லும் போது வருது. பட் எனினும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ இல்லை நீங்கள் எங்கள்கிட்ட முன்னனுமதி பெற்று நீங்கள் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் பாருங்கள். இந்த பொண்ணுக்கு விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் நீங்கள் வந்து ஆஞ்சநேய சுவாமியை விடக்கூடாதுங்க. அதே மாதிரி கால பைரவரை விடக்கூடாது. முடாமல் நீங்கள் சனிக்கிழமைகளில் வெத்தலை 9, 18, 27, குறிப்பாக நீங்கள் 27 கணக்குக்கு வெத்தலை உங்கள் வீட்டில் கட்டி இதை நீங்கள் விடாமல் கடையில் வாங்கி போடக்கூடாது. நீங்கள் ஆஞ்சநேய சுவாமிக்கு செலுத்திட்டு வர சொல்லுங்கள். எந்த காரியம் செய்தாலும் ஆஞ்சநேய சுவாமியவும் கால பைரவர் அஷ்டமி திதிகளில் வழிபட்டுட்டு வர சொல்லுங்கள். நிறைய மாற்றங்களை அந்த இறைவன் உங்களுக்கு கொடுக்கட்டும். பட் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து கட்ட பொருத்தம் பார்த்து பண்ணுங்கள். நட்சத்திர பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ண வேண்டாம். கட்ட பொருத்தம் பார்த்தா தான் கரெக்டாக வரும்ன்றதை புரிஞ்சுக்கோங்க. நன்றி.
ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கங்க சார். ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க, யாருக்காக கேட்குறீங்க இந்த கேள்வி?
எனக்காக தான் கேட்குறேன் மேம்.
ஓகே, உங்க பேர், ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
பெயர் அன்புச்செல்வன்.
ம்,
ராசி மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், மகர லக்கணம்.
ம், மகர லக்னம். உங்களுடைய கேள்வி என்ன சார்?
வேலை கிடைக்கல மேடம். இவ்வளோ கல்யாணம் திருமணம் தடை தாமதமாகிக்கிட்டு இருக்கு.
நிச்சயமா சார்.
காலை வணக்கம் அன்பு செல்வன்.
வணக்கங்க சார்.
காலை வணக்கம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது உங்களால் மட்டும்தான் அன்பு செல்வன் சொல்லுவீங்க. நீங்கள் ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதர். அதாவது நீங்கள் எப்படின்னா அடுத்தவங்களுக்காகவே நிறைய யோசிப்பீங்க. எப்பயுமே உங்கள் பர்சனல் லைஃபுக்கும் கொஞ்சம் யோசிங்க. அப்போ நிறைய மாற்றங்கள் வரும். நீங்கள் விடாமல் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ காலங்களில் சந்தனம்னா அந்த ஒரு ரூபா வில்லை அதெல்லாம் கிடையாது. முடிஞ்சதுன்னா நல்ல கடைக்கு போனீங்கன்னா, நல்ல பேர் சொல்ல விரும்பல, நல்ல நல்ல கடையில் சந்தன கட்டை கிடைக்கும். அந்த கட்டையெல்லாம் வாங்கி அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சிவாலயத்தில் கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு 4 பிரதோஷம் முடியறதுக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். எனினும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை போய் பார்த்துக்கோங்க. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான, அதாவது பித்ருக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அதில் சாபங்கள் இருக்கிறதா கணக்கில் வருதுங்கய்யா. உங்கள் ஜனனகால ஜாதகத்தை போய் பார்த்துட்டு அதுக்குள்ள வழிபாடுகளை தெரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே நீங்கள் செய்ய வேண்டியதை வந்து பிரதோஷ வழிபாடுகளை விட்டுறாதீங்க. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி ஐயா.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
மேம், எனக்கு பேர் சிவராஜ் மேம்.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க சார்?
அண்ணனுக்காக கேட்கணும் மேம்.
அவங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
அண்ணன் பேர் மணிரத்னம் மேம்.
ம், ராசி, நட்சத்திரம், லக்னம்.
சிம்மராசி, மகம் நட்சத்திரம், தனுசு லக்கணம் மேம்.
ஓகே, உங்களுடைய கேள்வியை சார் கிட்ட கேட்கலாம்.
காலை வணக்கம்.
சரிங்க.
காலை வணக்கம் சகோதரரே.
அண்ணனுக்கு இந்த கல்யாணம் ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்குங்க சார்.
அதாவது இந்த மாதிரி இருக்கக்கூடிய தம்பி உடையான் படைக்கஞ்சானுங்கிற மாதிரி உங்களை மாதிரி அன்பு தம்பிகள் இருக்கிறதுனால தான் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அண்ணன்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க. கூடிய வெகு விரைவில் இன்னும் 3 மாத காலங்களுக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் வரும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தை, அதாவது உங்கள் பாட்டி வழி அத்தை பாட்டி வழியில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தை மறக்கக்கூடாது. அந்த வழிபாடுகள் செய்யணும். டெய்லி ஒரு மஞ்சள் கலர் துணியை எடுத்து அந்த பெண் தெய்வ வழிபாடை வந்து டெய்லி அதை காசை எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. சந்தோஷமாக இன்னும் ஒரு 90 நாளுக்குள்ளே கால் பண்ணுவீங்க. எனினும் கட்டப்பொருத்தம் பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ணுங்கள். பரணி நட்சத்திரம் தரணியாலும், மூல நட்சத்திரம் அப்படியாகும், ஆணி மூலம் அரசாலும், இப்படியெல்லாம் கதை சொல்கிற ஜோசியர்லாம் போகாதீங்க. இதெல்லாம் விட நல்ல கட்டப்பொருத்தம் பார்த்து நீங்கள் ஜாதகப்படி பண்ணுங்கள். நிறைய மாற்றங்கள் இருக்கும். சந்தோஷமான நிகழ்வை இன்னும் 90 நாள், இன்னையிலேருந்து 90 நாளுக்குள்ளே நீங்கள் கால் பண்ணி சொல்லுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையும் நல்லபடியாக இருக்கும் சகோதரரே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
வாழ்த்துக்கள் சார், நன்றி கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க. யாருக்கா கேட்குறீங்க இந்த கேள்வி?
என்னோட பேர் சரஸ்வதிங்க.
ம், உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
எனக்காக தான் கேட்குறேன். என்னோட ராசி மீன ராசி, லக்னம் கன்னி, நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி.
ம், ஓகேம்மா, உங்களுடைய கேள்வி என்ன சார் கிட்ட கேளுங்க.
காலை வணக்கம் சரஸ்வதி அம்மா.
வணக்கங்க ஐயா. நாங்கள் வந்து வீடு கட்டியிருக்கோங்கய்யா.
சரிம்மா.
வீடு கட்டிட்டு கீழே ஒரு மாடி மேலே ஒரு மாடியும் கட்டியாச்சு.
சரிம்மா.
ஆனால் வந்து வாடகைக்கு யாருக்காவது விடலாம்னா யாரும் வரல. 1.5-2 வருஷமாக பூட்டியே தான் வச்சுருக்கோம்.
சரிம்மா.
வாஸ்து சரியில்லை, மேலே படி ஏறுறது வந்து உங்களுக்கு சரியில்லை, மாடிக்கு போகிற படி வந்து அக்னி மூலையில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதனால என்ன பண்ணலாங்கய்யா? 2 அடுக்கு கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருக்கோம், உழைச்சி சம்பாதிச்சு கடன் வாங்காமல் என்ன பண்ணலாங்கய்யா?
சரஸ்வதி அம்மா, உங்கள் அன்பு சகோதரியாக சொல்கிறேன்.
ஆ
இதை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நான் இதை உறுதியாக எழுதி வச்சுக்கோங்க.
ஆ.
கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணணும். உங்களுக்கு வீடு வாடகை கிடச்சதுக்கப்புறமும் இதை நான் ஒரு ஓப்பன் சேலஞ்சாகவே சொல்கிறேம்மா. உங்கள் வீட்டுக்கு எண்ணி 48 நாளுக்குள்ளே வருவாங்க. இன்றைக்கி சாயங்காலத்துக்கு வாக்கில் நீங்கள் எங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கு, இந்த கீழே போகக்கூடிய நம்பருக்கு, சரஸ்வதி அம்மா உங்களை மட்டும் தான் சொல்கிறேன், எல்லாரையும் சொல்லலை. நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஒரு எளிமையான வழிபாடு சொல்லித்தரேன், அதுக்கான பொருளும் உங்களுக்கு தரேம்மா. நீங்கள் ஆனால் டெஃபினட்டாக மறக்கக்கூடாது. நீங்கள் எனக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு ஆட்கள் வந்த உடனே இதே சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு லைவுக்கு கால் பண்ணி சொல்லணுமா. கண்டிப்பாக அது நடக்குமா. நீங்கள் இதெல்லாம் பயப்படாதீங்கம்மா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மீறி அந்த உபசாஸ்திரத்துக்கு மீறி இருக்கிறது தான் இறைவன், சரியா? இந்த மாதிரி தான் பல பேர் வீட்டு வாடகைக்கு போகிறதுக்கு கூட இன்றைக்கெல்லாம் எதெல்லாம் பார்க்கக்கூடாதோ அதெல்லாம் பார்க்குற லெவலுக்கு போயிடுது. பட் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு வருவாங்கம்மா. நீங்கள் இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே கால் பண்ணுங்கள், நான் அதுக்கான வழிபாடை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்றேம்மா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி சரஸ்வதி அம்மா.
காலர் லைன்ல இருக்காங்க, தொடர்ந்து பேசலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, கஸ்தூரி பேசுகிறேங்க.
சரிம்மா, யாருக்கான கேள்வி இது?
ஹலோ, என் பையனுக்காக கேளுங்க.
பையனோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
பையன் பேர் சந்தோஷ்,
ம்
மீனராசி, ரேவதி நட்சத்திரம், மேஷ லக்னம், 9/4/86.
ம் மேஷ லக்னமா?
மேஷ லக்னம், 9/4/86 பிறந்திருக்கார், புதன்கிழமை.
சரிம்மா, உங்க கேள்வியை சார் கிட்ட கேளுங்க.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி கிடச்சிருக்கு, ரொம்ப நன்றிங்க சார்.
வணக்கம் அம்மா. இறைவனுக்கு நன்றி. உங்கள்கிட்ட சகோதரி உங்கள்கிட்ட பேசினதில் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக.
சார் ரொம்ப கஷ்டத்தில் சார்.
உங்கள் கேள்வி கேட்கலாம்.
பையனுக்கு திருமணம் செய்து 8 மாதமாக பிரிந்திருக்கிறார் சார். ஒரு பையன் இப்போ குழந்தை
அம்மா நான் சொன்னால் வருத்தப்படாதீங்கம்மா. அதாவது உங்கள் பையனுக்கு நான் சில சாமுத்திரிகா லட்சணம் சொல்கிறேன். உங்கள் பையனுக்கு உச்சந்தலையிலேருந்து மார்புக்குள்ளே ஒரு வெட்டுக்காயமோ தழும்போ மச்சமோ சின்ன வயசில் அடிபட்ட விஷயமோ இருக்கும், இருக்கா?
இருக்குங்க சார். தலையை வச்சாங்க சார்.
அதாவதுமா இந்த பையனை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நான் சொன்னால் வருத்தப்படாதீங்க, அவ்வளோ கோவப்படக்கூடாது. உங்கள் பையனுக்கு அவ்வளோ கோவம் வரும், சரியா? அடுத்தவங்களை நம்ம சொல்ல முன்னாடி ஒரு விரலை காட்டும் போது 4 விரல் நம்மளையும் பார்க்குதுமா. உங்கள் பையனுக்கு பெரிய சத்ரு யாருன்னா வேறு யாரும் கிடையாது, உங்கள் பையன்தான். இதுக்கு யாரை நீங்கள் வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்பன் திருச்செந்தூர் முருகனை விடாமல் வழிபாடு பண்ணுங்கள். அந்த ஜாதகப்படியே வந்து கலத்திரஸ்தானம் கெட்டுப்போன ஜாதகமம்மா. இதுக்காக வாழை மரத்தை வெட்டுறதுனாலலாம் மாறாது. நீங்கள் என்றைக்காவது வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு நேராக வந்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் ஜனனகால ஜாதகத்தை பாருங்கம்மா. அதில் தான் அந்த ரகசியம் அடங்கியிருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை பாருங்கள். ஒரு ஜாதகத்தில் இல்லாததை உருவாக்க முடியாது. எனினும் உங்கள் பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் வந்து மிகப்பெரிய கண்கண்ட தெய்வமாக இருப்பார். அதில் மாறுபட்ட கருத்தே கிடையாதுமா. நீங்கள் வழிபாடுகளை பண்ணுங்கள். வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். நன்றிம்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம்.
வணக்கம், திருமலை முத்துப்பாப்பு.
ஓகேம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காண்டி தான் மேடம்.
உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
விருச்சிக ராசி, அனுச லக்கணம், அனுச ராசி, அனுச நட்சத்திரம், கடக லக்கணம்.
அனுஷ நட்சத்திரம். ம், சரி. உங்களுடைய கேள்வியை சார் கிட்ட கேளுங்க.
அம்மா காலை வணக்கம்மா.
வேலை காலை காலை வணக்கம் சார்.
சொல்லுங்கம்மா.
வேலை எப்போ சார் கிடைக்கும்?
அம்மா நீங்கள் ரொம்ப ரொம்ப இமோஷ்னலாக ஆயிடுவீங்க, சரியா? நீங்கள் ஒரு இமோஷ்னலான ஒரு பர்சன், சரிங்களா? அன்புக்காக ரொம்ப பாசமாக இருந்துக்கிட்டே இருப்பீங்கம்மா. எப்பயுமே ஏதாவது ஒன்று சொன்னால் உங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். பழசை யோசிச்சுட்டே இருக்கக்கூடாதுமா. சின்ன சின்ன விஷயங்கள் யாராவது ஹர்ட் பண்ணால் அதை விட்டுருங்க. நீங்கள் விடாமல் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள்னால் அபிஷேகங்கள் நிறைய பண்ணுங்கள். அபிஷேகங்கள்னால் அம்பாளுக்கு, மாரியம்மனுக்கு இந்த மாதிரி அபிஷேகங்கள் பண்ணிகிட்டே வாங்க. குறிப்பாக நீங்கள் திங்கக்கிழமைகளில் நீங்கள் பண்ணிகிட்டே வாங்கம்மா. இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யும் பொழுதே நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமா. உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாகவே அபிஷேகங்கள் பண்ணுங்கள். என்றைக்கா வாய்ப்புகள் இருந்தால் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ இல்லை எங்களிடமோ வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் வந்து பாருங்கம்மா. இது உங்களுக்கு நிறைய மாற்றம் இருக்கும். அந்த எந்த தெய்வத்தை பார்த்தாலும் அபிஷேகங்கள் பண்ணிகிட்டே வாங்க. முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்கள் குலதெய்வம் ஒரு மீச முறுக்குன தெய்வம், அந்த தெய்வத்தை நினச்சி ஒரு கருப்பு துணியை எடுத்துக்கோங்க. கருப்பு துணியை எடுத்துகிட்டு டெய்லி அந்த காசை போட்டுகிட்டே வாங்க. இதை நீங்கள் போட்டுட்டு வரும்போதே கரெக்டாக ஒரு 48லேருந்து 96 நாள் முடியறதுக்குள்ளேயே ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை ஸ்டெபிளைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த காசை எடுத்துகிட்டு ஒரு பொருளாவோ ஏதோ அந்த காசை எடுத்து உங்கள் குலதெய்வத்துக்கு போய் செலுத்துங்கம்மா. நிறைய மாற்றங்கள் நிகழும். மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றிம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க.
நாங்கள் தென்காசி மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம். என் பேர் சசிகா.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
என் பையன் பொண்ணுக்காக.
சரி, உங்க பையனுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
பையன் பேர் சூர்யா, அசுபதி நட்சத்திரம்,
ம் ம் ராசி லக்னம் சொல்லுங்கம்மா.
மகர லக்கணம்,
சரி
மேஷராசி.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா சார் கிட்ட கேளுங்க.
சார், அவன் எப்படி படிப்பான் கொஞ்சம் அப்படிங்கிறத தான் கேட்குறதுக்காக தான் கேட்டேன்.
அம்மா, இந்த பையன் அறிவு சார்ந்த விஷயங்கள், இரும்பு சார்ந்த விஷயங்கள், இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசு துறையில் ஐபிஎஸ் ஆஃபீஸர், போலீஸ் அதிகாரி, உயர்மட்ட அதிகாரி, நான் சொல்கிறது போலீஸ் கான்ஸ்டபிள் அப்படி அந்த ரேஞ்சில் நான் சொல்கிறது ஒரு டிசி, அதே மாதிரி ஏசி, இந்த மாதிரி விஷயங்கள், மிலிட்ரி சர்வீசஸ் இந்த மாதிரி விஷயங்கள், டெக்னிக்கல் ஜாப்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவருக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கும். எனினும் ஜனனகால ஜாதகத்தை போய் பார்த்துக்கோங்கம்மா. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த பையனோட கையினால், அதாவது வழிபாடு என்பது சுவாமியை கும்பிட்றது மட்டும் இல்லை, தான தர்மங்களும் தலையை காப்பாற்றும். மாற்றுத்திறனாளிகள், குறிப்பாக கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு தொடர்ந்து உங்கள் பையனுக்கு உதவிகள் செஞ்சுட்டே வர சொல்லுங்கள். அதே மாதிரி அவருக்கு உங்கள் குடும்பத்திலேயே ஒரு சில பெண் சாபங்கள் உண்டு. அதுக்கு வந்து உங்கள் பையன் கையால் என்ன பண்ணணும்னா, யாருக்கா கல்யாணம் நடக்குதுன்னா அவங்க வீட்டில் ஒரு நல்ல காரியங்களுக்கு அவர் கையால் ஏதாவது ஒரு பொருளாதார ரீதியான உதவிகளை செஞ்சுட்டே வர சொல்லுங்கள். பட் ஜனனகால ஜாதகத்தையும் போய் பார்த்துக்கோங்கம்மா. இதை செய்யும் போது நிறைய மாற்றம் வரும். மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றிம்மா.
நன்றிம்மா அழைத்ததுக்கு. சார், இன்னைக்கு நேரம் நல்ல நேரம்ல வந்துட்டு நம்ம சொத்துக்கள் வாங்குறதுக்கு அமைப்பு இருக்கா, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மன உளைச்சல் ஆகவே வேண்டாம், நமக்கு அந்த பாக்கியம் இருந்ததுன்னா கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க. கடன்ல போய் விழ வேணாம் அப்படின்ற ஒரு அறிவுரையும் கொடுத்தீங்க. நேர்கள் கேட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஜாதகம் சார்ந்த பல்வேறு சந்தேகங்களுக்கும், குறிப்பாக சாமுத்திரிகா லட்சணம் பத்தி நேர் கால் பண்ண பண்ண அவங்கள பத்தி நீங்க சொன்னீங்க. அது ரொம்பவே புதுமையாகவும் இருந்தது. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் முறையான கட்டணம் செலுத்தி வந்து பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்க நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கோட்டை பக்கத்தில் நமக்கு அலுவலகம் வடக்கு ஆண்டார் தெருவில் இருக்குது. தேவைப்படக்கூடியவங்க முன்னாடி சொன்ன மாதிரி தான் முன்னனுமதி பெற்று முறையான கட்டணம் செலுத்தி வந்து பார்க்கணுன்னா பார்க்கலாம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி. இந்த வாரம் குறிப்பாக நம்மளுடைய நேயர்களுக்காக சொல்கிறேன், ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸஸ் நம்ம உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறோம். அதனால் யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ நாளைக்கு காலை 10 மணி, 10ன்றது 10:05 அந்த மாதிரி இருக்கலாம். பட் டெஃபினட்டாக 10லேருந்து 11 மணிக்குள்ளே அந்த லைவ் செஷன்ஸ் வந்து Sree Tantric Astrology அப்படிங்கிற யூடியூப் சேனலில் டைப் பண்ணி நீங்கள் வந்து லைவுக்கு வந்துருங்க. எல்லாருமே வந்தீங்கன்னா அதில் சில கொஸ்டின்ஸ் கேட்பேன். அதுக்கு எளிமையான கொஸ்டினாக இருக்கும், ஆன்மீகம் சம்மந்தமாக. அதுக்கு யாரெல்லாம் பதில் சொல்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆன்மீகம் சம்மந்தமான ஒரு அன்பு பரிசு இருக்கும். நாளைக்கு ஃபுல்லாகவே நம்ம குரு பெயர்ச்சியை பற்றி தான் நம்ம பண்ண போகிறோம். அதே மாதிரி 1ஆம் தேதி வந்து குரு பெயர்ச்சி ஆக போகுது. அந்த குரு பெயர்ச்சி சம்மந்தப்பட்ட பூஜைகளும் ஹோமங்களும் திருச்சி அலுவலகத்தில் வச்சு பண்ணுறோம். அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ், அதுக்கு முறையான கட்டணம் செலுத்தி சங்கல்பம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கான கட்டணங்களை சொல்லுவாங்க. எப்பயும் போல தான் நேராக வந்து கலந்துக்கணும்னா கலந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த பூஜைகளை லைவ்லேயும் நம்ம கனெக்ட் பண்ணுவோம். அதை நாங்கள் பூஜை பண்ணி உங்களுக்கு அந்த பொருள் வேணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் தாராளமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க அன்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி. ஓம் சிவ சிவ ஓம்.
நேர்களை மீண்டும் மற்றொரு நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.